Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான் சேட் எக்ஸிட். தமிழ் தலைவாஸ் இனிமேல் குவாலிஃபை ஆக முடியாது. ஒரு பாயிண்ட் கிடச்சிது. ஃபார்ட்டி டூ is to thirty எயிட்டில் தோத்துட்டோம். பட் what to two, எதிர்பார்த்தது தான் அது. அண்ட் இனிமேல் விளையாடுறதெல்லாம் for pride, for fans and for support. அடுத்த சீசன் ரெடி ஆகணும். பட் பை ஃபார் என்ன கேட்டிங்கன்னா, இந்த டோர்னமெண்ட்டில் இன்றைக்கி விளையாண்டது பெஸ்ட்டு சொல்லுவேன் நான். தமிழ் தலைவாஸோட பர்ஃபார்மன்ஸ். பாட்னா பைரேட்ஸ் வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்தாங்க. இவங்ககிட்ட தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோத்ததை. தேவாங்கன் அயாங்க்லாம் பயங்கரமான இன்னும் ஃபிட்டான உள்ளவங்க. அவங்கள அவ்வளோ ஃபைட் பண்ணது பிரமாதம், சூப்பர். மவுண்டன் டு கிளைம் தான் தமிழ் தலைவாஸ் குவாலிஃபை ஆகிறதுக்கு. நான் சொன்னது தான் அது. அஞ்சு ஜெயிச்சு அவங்க தோத்து, இங்கே தோத்து, அவங்க தோத்து, இங்கே தோத்துட்டு ஸ்லெண்டர் த்ரெட், அதாவது சின்ன நூல் இலையில நின்றுட்டு இருந்தாங்க குவாலிஃபை ஆகிறதுக்கு. அது முடியலை. இன்னைக்கு must win game for best of performance நான் சொன்னது தான். விஷ் இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு மேட்ச் விளையாடி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக குவாலிஃபை ஆயிருந்திருப்பாங்க இன்னும். அண்ட் ஸ்டார்டிங் எடுத்த உடனே நம்ம சொல்லி இந்த சாய் பிரசாத் விளையாட வைங்கப்பான்னு விளையாட வச்சாங்க. Very good. Devang வந்து அவர் என்னங்க டவர், ஏர்டெல் டவர் மாதிரி இருக்கார் ஹைட்டாக, அவ்வளோ ஹைட்டாக. ஃபர்ஸ்ட் ரைடு எடுத்தார். எடுத்தோடனே யாரையும் அவுட் பண்ணிட்டு வந்துட்டார். தேவாங்கோட ஹைட்டு தான் அவருக்கு ரொம்ப அட்வான்டேஜ். பாக்கி ஆறு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு எடுத்தோன்னே தேவாங் காலில் பிடிச்சி இழுக்கிறாரு. ஒரு டிஃபெண்டர் எல்லாம் எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. யாருமே அவர் மேலே உள்ள ஸ்டார்டிங்லேயே நடந்தது இது. ஜீரோ டூ. சாய் பிரசாத் போனோன்னு தீபக் அவுட் பண்ணார். That's a very good Deepak out பண்ணுறார் அவர். One is to two. அப்போ அப்புறம் அயான் வந்து பஸ்தாமி அண்ட் அதர் வர் லுக்கிங். பஸ்தாமி பிடிச்சிக்கிறாரு அயனை. ஆறு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. பஸ்தாமியை கோவந்து பார்க்குறாரு. இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் சில்லி சில்லி எரர் நடந்து அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடச்சது தான். ஏன்னா ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் எயிட் தேர்ட்டின் அவங்க அஞ்சு லீடு. ஆஃப் டைமில் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி அஞ்சு தான் அவங்க lead. Fifteenth minute twelve eighteen six lead at one time. Second first half முடியும் போது எவ்வளோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி அஞ்சு பாயிண்ட் தான் லீடு. ஒரு ரைடு ஒரு இன்னும் சூப்பர் டேக்கிலெல்லாம் அது மாறக்கூடிய மேட்ச் தான் அது. சச்சின் வந்தார் நடுவில். நம்ம வந்து சொன்ன விளையாட வைங்க அந்த காசுக்கு, is a good player, இனிமேல் தான் அவனுக்கு கற்றுக்கணும்னு இல்லைன்னு. He really played well. He tried his level best. சப்ஸ்டிடியூட்டாக வந்து முப்பதாவது நிமிஷத்துல தான் வந்தார். எட்டு பாயிண்ட் எடுத்தார். சாயில் குலியா வந்தார் இருபத்தி நாலு நிமிஷத்தில். அவரு மூணு பாயிண்ட் எடுத்து ஒரு சூப்பர் டேக்கில் எடுத்தாங்க பாருங்க. அயானா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? ஒரு பத்து பேர் சேர்ந்தா கூட பிடிக்க முடியாது அவரை. வந்து பஸ்தாமியும் சாயில் குல் உடலையே முறுக்கு புளிகிற மாதிரி புளிஞ்சு பை ஃபார் பெஸ்ட் மூமெண்ட் சொல்லுவேன் நான் அந்த பெர்ஃபார்மன்ஸ். அதை ஒரு டீம் தான் ஜெயிக்க முடியாது, ரெண்டு பேரும் ஜெயிக்க முடியாது. மேனர் you lose, அப்போ தான் you steal the heart. காமெண்டேட்டருக்கு சொல்லிட்டு இருக்காங்க, my God, where was the Tamil Thalaivas so far? இவங்க எங்கே போயிட்டாங்க இந்த தமிழ் இவ்வளோ நாள் இவ்வளோ பிரமாதம் டிஃபென்ஸ் வந்தால் விடவே இல்லைங்க. பிரமாதமான டிஃபென்ஸ் இன்னைக்கு விளையாண்டது. And but what to do, வெற்றி தானே பார்ப்பாங்க எல்லாம். தோத்துட்டோம், அவுட் ஆஃப் the race வேறு ஆகிட்டோம். அதுதான் ஒரு பாயிண்ட் தான் கிடச்சி. நோ ப்ராப்ளம், பிளான் பண்ணுங்க அடுத்ததுக்கு. காட்டாங்க தேவாக்கா நாலஞ்சு வாட்டி அவுட் பண்ணாங்க. இதில் என்ன ஒரு பியூட்டினா, அவங்க எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்கன்னா ரெண்டு மூணு பிளேயரை வச்சுட்டு இருபத்தஞ்சு நிமிஷம் ஓடிட்டாங்க. எப்பயும் அவங்க ஆல் அவுட் ஆக வேண்டியது. நம்ம ஃபர்ஸ்டே ஆல் அவுட் ஆகிட்டோம். பதினாறு டு எட்டு ஸ்கோர். அவங்க பதினாறு, நம்ம எட்டு லெவன்த் மினிட்ல. பட் இவங்க அதுக்கப்புறத்துல இருந்தே மூணு பிளேயர் தான் மேக்ஸிமம் தான் கடைசி வரைக்கும். அந்த அயான்றவர் மட்டும்தான் லாஸ்ட்டாக நின்றுட்டு போய் ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு ரிவைவ் பண்ணி ரிவைவ் பண்ணி ஒன்று ரெண்டாச்சு, ரெண்டு மூணு ஆச்சு, மூணு ரெண்டாச்சு. இன்னெவிட்டபிள் டி டிலே ஆகி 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 போய் முப்பத்தி நாலாவது நிமிஷம் தான் ஃபர்ஸ்ட் ஆல் அவுட் ஆனாங்க. இல்லைன்னா அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆல் அவுட் ஆகிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு இன்னும் கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் கிடச்சிருந்துருக்கும், பாயிண்ட் கொஞ்சம் லீடில் போயிருக்கும். மே ரொம்ப சூப்பர் ரைட், நிறைய சூப்பர் ரைடு எடுத்துட்டாங்க இன்றைக்கி அவங்க Patna Pirates. Three point raid, three point point raid, three point raid, two point ரைடுன்னு நம்மளது அவ்வளோ ஜாஸ்தி சூப்பர் ரைடு எடுக்க முடியல. போனஸே எடுக்கலையா, போனஸ் அதுதான் ரொம்ப வந்து சொல்லிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் போனஸ் எடுத்து தான் பார்க்குறாங்க என்ன பண்ணலான்ட்டுன்னு. சூப்பர் டேக்கில் சாஹில் பசாமி பண்ணது பிரில்லியன்ட். அவரெல்லாம் நிறுத்த முடியாது. சாதாரண நாள்ல அந்த டவர் மாதிரி இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பொல்லார்டு மாதிரி இருக்கார் கிரிக்கெட்டில், அப்படி தான் இருப்பார் அவர். பெஸ்ட் மூமெண்ட் அந்த சூப்பர் டேக்கிள் ஆகட்டும். அண்ட் ஹிமான்ஷு ஷிண்டே ஒரு வாட்டி அவுட் பண்ணார். சிக்ஸ் சிக்ஸ் ஈக்குவல் ஆயிடுச்சு. அப்போ ஸ்கோரு ஃபைவ் ஃபைவ் ஈக்குவல் ஆச்சு. அப்புறம் மோயின் வந்து ரொம்ப டீப்பாக போன தியாகராஜ் வந்தார் சப்ஸ்டிடியூட்டாக சுதாகர் பதில் எடுத்தோன்னே நான் சொல்ல மாதிரி சுதாகர் இருந்தார் ஸ்டார்டிங் செவன்லையா ஃபிஃப்டீன்த் மினிட் ஏதோ ஸ்டார்டிங்கில் அமுச்சு விட்டுட்டு இவர் வந்தார் தியாகராஜ் சப்ஸ்டியூட்டாக வந்தோன்னே அவுட் ஆகிட்டார். Seven seven score Moeen out பண்ணார். தேவாங்கோட மல்டி பாயிண்ட் ரைடு, அவர் என்ன குயிக்கு பிரிஸ்க்கு கிக்கு ப்ரூஸ்லி மாதிரி உதைக்கிறதாவது ரெண்டு பாயிண்ட் செவன் நைனு. அப்புறம் சச்சின் வந்தார் அப்போ தான் உள்ள சப்ஸ்டிடியூட்டாக பதினோராவது நிமிஷத்தில் man standing out and Sai Prasad out பண்ணி சாய் பிரசாத் வெளில போயிட்டார், இவர் உள்ள வந்தார் நம்ம சச்சின். சிக்ஸ்டீன் எயிட்டு பாயிண்ட் எட்டு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்தது. டுவெல்த் மினிட்ல almost Devang super raid, but whole Thalaivas jump எடுத்துருப்பார் அந்த பாயிண்ட். ஹோல் தலைவாஸ் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஜம்ப் பண்ணி டேக்கில் விடுறாங்க. ஸ்டார்டிங்லாம் ரெண்டு இது எட்டி பத்து தூரம் போச்சு. அப்போவும் செவன்டீன் நைன் ஸ்கோரு. அப்புறம் சச்சின் ஒரு மல்டி பாயிண்ட் ரைட் எடுத்தார், ரெண்டு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து அப்படி அடிச்சார், எடுத்தான் பாரு அப்படின்னு ஒரு சபதம் போட்டார். ஃபோர்டீன் is to nine, அஞ்சு தான் டிஃப்ரென்ஸு. அண்ட் அப்புறம் மோயின் மோயின் போய் தேவாங் அவுட் பண்ணார். அது தேவாங் வர முறைக்கிறார், அது நல்லா இருந்தது. ஃபசல் தான் எப்போதும் முறைப்பார். மோயின் வந்து தேவாங் அவுட் பண்ணோன்னா க்ரீஸ் கிட்ட ரெண்டு பேரும் முறைக்கிறாங்க. ஆட்டிடியூடு கொஞ்சம் வெளில வருது இவருது தேவாங். மோயின்லாம் ஆட்டிடியூட் காட்ட மாதிரியே தெரியல. அயான் வந்து லாபியை விட்டு ஸ்லைட்டாக வெளில போன மாதிரி இருந்தது. காமெண்டேட்டர் சொன்னாங்க டிஆர்எஸ் எடுக்க ரிவ்யூவே எடுக்கல, எடுத்திருந்தா அங்கே ஒரு அவுட் கூட கிடச்சிருக்கும். ஆஃப் டைமில் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மூணு பேர் தான் இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நேரம் மூணு பேர் தான் இருந்தாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். நிதிஷ் வந்து குயிக்காக டர்ன் ஒரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுதான் நான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னு சொன்னது. ஒரு நேற்று மோயின் ஷவாய்க்கு அவுட் ஆனார் தெரியுமா, எடுத்தோன்னே திரும்பி போறாரு, குடு குடுன்னு ஓடி வந்து ஒரு தொட்டு ஓடி போயிட்டாரு. ஹலோ அவுட் பண்ணிட்டு போனாரு. நம்ம அஞ்சு பேர் பார்த்துட்டு இருந்தாங்க, கோச் பார்த்துட்டு இருந்தாங்க, மண்பிரிதி இருந்தால் கத்திருப்பாருலாம் சொன்னாலே அதே மாதிரி இன்சிடென்ட் இன்றைக்கும் நடந்தது. அயான் திரும்பி போறாரு, குடுகுடுன்னு நிதிஷ்குமார் அவர் ரைடு எடுக்க வேண்டியதில் பார்த்தாரு, டக்குன்னு போய் போட்டு தொட்டு வந்தோன்னு ஓடி போய் தொட்டு வந்துட்டாரு. அயன் அவுட் பண்ணார். Presence of mind super. Moeen எப்படி அவுட் பண்ணாரோ அதே மாதிரி இவர் அவுட் பண்ணாரு. சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி நாலு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். மூணு பாட்டா பிளேயர் தான் உள்ளே இருக்காங்க. அயனோ இல்லை தீபக்கோ இது தேவாங்கோ யாராவது ஒருத்தர் இருக்காங்களா ரிவைவ் பண்ணிடுறாங்க. ஒருத்தர் இருந்தது ரெண்டு மூணு நாள் ஆகிட்டே போகுது. அண்ட் தீபக் ஒரு சூப்பர் ரைடு எடுத்தாங்க. அவர் கவர் டிஃபரெண்ட் இருக்காங்க, அவர் எப்படி சூப்பர் ரைடு எடுக்க விட்டாங்க, அந்த இடத்துல கொஞ்சம் அசால்ட்டாக விட்டாங்க. வெறும் தேவாங்க அயனே பார்த்துட்டு இருந்தாங்க பேருக்கு சூப்பர் ரைடு மூணு பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டார். இவ்வளோ அவர் ரைட்டு கவர் தீபக் அவர் வந்து ரைட்டில் எடுத்துகிட்டு போறாரு. அப்புறம் திரும்ப உடனே தேவாங்க ஒரு சூப்பர் ரைடு சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி த்ரீலேருந்து சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு போயிடுச்சு. ஃபிஃப்டீன் டுவெண்ட்டிலேருந்து அப்புறம் நம்ம சிக்ஸ்டீன் ஒரு பாயிண்ட் தான், அவங்க டுவெண்ட்டி சிக்ஸ் ஆறு பாயிண்ட் எடுத்துகிட்டு போனாங்க. மேட்ச் அகைன் பிஹைண்ட். அதுக்கப்புறம் தான் சூப்பர் டேக்லாம் வந்து still they brought it very close, ரொம்ப க்ளோஸாக கொண்டு வந்தாங்க. பட் டைம் வேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பார்ட்னா பைரேட்ஸ். அது பார்ட் ஆஃப் the game தான், நீங்கள் அவங்களை ப்ளேம் பண்ணவே முடியாது. வரைக்கும் ரெண்டு ஆல் அவுட் தான். நம்ம பதினோராவது நிமிஷம், அவங்க தேர்ட்டி ஃபோர்த் மினிட்டு.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவாங் தான் ஆஸ் யூஷுவல் பன்னெண்டு பாயிண்ட்டு, சுதாகர் ஒரு பாயிண்ட் தான் எடுத்தார். அயன் அயன் வந்து பதிமூணு பாயிண்ட்னு நினைக்கிறேன். அர்க்கம் ஷேக் ஒரு ஜீரோ அண்ட் அங்கித் ஒன்று, சுபம் ஷிண்டே அஞ்சு அண்ட் தீபக் மூணு. அந்த ரைட் பாயிண்ட் எடுத்தார்ல அதுதான் அவர் டிஃபெண்டர். குர்தீப் அவர் வந்தார் சப்ஸ்டியூட், அவர் ஒரு ரெண்டு. நமக்கு ஆஸ் யூஷுவல் மொயின் ஷஃபாய்க்கு பதினொன்று, சாய் பிரசாத் ரெண்டு, நியூ கமர் இமான்ஷு மூணு, நிதிஷ்குமார் ரெண்டு அண்ட் ரோனக் ரெண்டு, பசாமி ரெண்டு, அஷிஷ் ரெண்டு. சப்ஸ்டியூட்டாக வந்த சச்சின் எட்டு பாயிண்ட் எடுத்தார். அதே மாதிரி சாயில் குலியா ஒரு மூணு பாயிண்ட் எடுத்தார். ஓவரால் ரைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தஞ்சு, அவங்களுக்கு இருபத்தெட்டு. சூப்பர் ரைடு யாருக்குமே இல்லை. டேக்கிள் ரெண்டு பேருமே same nine nine. All out அவங்களுக்கு ஒரு ரெண்டு, நமக்கு ஒரு ரெண்டு. எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நமக்கு ரெண்டு, அவங்களுக்கு ஒன்று மூணு. இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்டில் ஒன்றும் ரைடு பாயிண்டில் ஒரு மூணு எக்ஸ்ட்ரா எடுத்தாங்களே, அதில் தான் அவங்க ஜெயிச்சது நாலு பாயிண்ட் மார்ஜின் ரைடு. அந்த சூப்பர் த தீபக்கை மட்டும் எடுக்க விடலன்னா அந்த சூப்பர் ரைட்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. டக்குன்னு பாவம் பசங்களுக்கு பிரெயின் ஃபேட் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. இவர் எங்கே எடுக்க போறாரு அசால்ட்டாக இருந்தாங்க தெரியல, அவர் போய் எடுத்துட்டு வந்தார். எப்படி மோஹித் ஒரு குக்கு விடு கிக்கு விடுவார் செமி ஃபைனலில் யூபியில் யூபி அதான் ஞாபகம் நினைக்கிறேன். எதிர்பாராத எதிர்பாருங்கள் அந்த ஒரு பாயிண்ட் கிடச்சல. அந்த மாதிரி இந்த மூணு பாயிண்ட் வாஸ் வெரி வெரி இதுதான் நான் சொல்லுவேன், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். ஒருத்தர் ரைடு எடுக்கும் பார்த்துட்டு இருங்க, யார் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா, எங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, rather than standing and talking. Coach வெளிலேருந்து சத்தக்கணும். கோச் கார்னர் ரெண்டு மூணு வாட்டி எடுத்தாங்க. வேணா கேளுங்க சொல்கிறேன் என்னன்னு. இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வரப்போது அதெல்லாம் நோட் பண்ணணும் நான். நெவர்தலெஸ் விளையாண்டதுலேயே the best பெர்ஃபார்மன்ஸ்னால் இன்றைக்கி நடந்தது தான். ஸ்பெஷலி கடைசியில் டுவெண்ட்டி செவன்த் மினிட்ல சச்சின் மல்டி பாயிண்ட் ரைடு எடுத்தார், twenty two twenty six. Patna மூணு பிளேயர் தான் இருந்தாங்க அப்போ கூட. திருப்பி சச்சித் வந்து பத்து ரைடில் எடுத்தாருங்க இன்னைக்கு, அதில் எட்டு பாயிண்ட் எடுத்துட்டாரு, twenty three twenty seven score. முப்பதாவது நிமிஷத்தில் ரெண்டு பிளேயர் தான் Patna, twenty five twenty nine நாலு பாயிண்ட். அந்த ரெண்டு பிளேயர் அவுட் பண்ணியிருந்தா ஈக்குவலாக இருந்திருக்கும். தேர்ட்டி தேர்ட் மினிட் சச்சின் போய் அங்கித் அவுட் பண்ணார், டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி ஃபோர். அப்போ ஒன்று ஒருத்தர் தான் பாக்கி இருக்காரு. அட்லாஸ் அப்பாடான்னு ஒரு வாட்டி ஆல் அவுட் பண்ணாங்க thirty fourth minute, thirty one thirty four score. அப்பயும் மூணு தான் டிஃபரன்ஸ் பாருங்க. லாட் ஆஃப் ட்ராமா லாஸ்ட்ல அவங்க கோச்சை கத்த ஆரம்பிச்சிட்டாரு. பொறுமை அமைதியின் சிகரம் அவரு. பாட்னா பேர் நம்ம மன்பிரீத் மாதிரிலாம் இல்லை. அவருக்கு ஒரு கார்டை தூக்கி கொடுத்துட்டாங்க. எனக்கு ஏன் குறை வைக்கிற, எனக்கு கொடுன்ற கார்டு மாதிரி ரொம்ப சத்தம் போட்டார். டிஆர்எஸ் வெளில போயிட்டீங்கன்னா மேட்ச் டைட்டு சுவிட்ச் எவ்வளோக்கும் அவங்க செகண்ட் பொசிஷன் போயிட்டாங்க. இப்போ அப்போ நம்மளாம் எவ்வளோ நம்ம கோச்செல்லாம் அனிமேட்டடாக இருந்திருக்கணும். அது மாதிரி பார்க்கவே இல்லையா நம்ம. Anyway thirty five thirty eight அவர் ஒரு கார்டை கொடுத்தாரு, நீ முதல்ல கார்டை வச்சுக்க போய் உட்காருன்னு. அந்த டிலே பண்ண தான் ஆல் அவுட்டை ரொம்ப நல்லா பிளான் பண்ணி விளையாண்டாங்க. அயனா ஆகட்டும் தேவாங்க ஆகட்டும், தி மேக் ஷுவர் கடைசியாக ஒரு ஆள் நிற்கிறது ஏதாவது ஒரு ரைடர் தான் நிற்கணும் இந்த ரெண்டு பேரில். அதே மாதிரி என்னங்க, அதே மாதிரி பாய் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. That help them out. Anyway well played Tamil Thalaivas and we are with you, don't worry. ரொம்ப நல்லா தான் விளையாண்டிங்க நீங்கள். இன்னும் நாலு மேட்ச் இருக்குது, ஜெயிக்கலாம். நாலும் ஜெயிச்சா கூட I don't think you'll qualify. ஐம்பத்தொம்போது அப்படி தான் வரும் ஸ்கோரு. பட் பாப்பா என்ன பண்ணுறாங்கன்ட்டுன்னு. அண்ட் அடுத்த சீசன் பிளான் பண்ண வேண்டியதான். பட் நம்ம வீடியோ ரெகுலராக வந்துட்டு இருக்கோம். ஐபிஎல் வேறு வருது, இந்தியா டெஸ்ட் மேட்ச் வேறு போட்டிருக்கோம். இப்போ இந்த சுதாகர்லாம் வேறு விளையாடிருக்காரு. புரியுது. அது லைக் கமெண்ட் ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.